ஹாய், நான் தான் உங்களுக்கு உங்கள் Raji Anu official. வாங்க, இன்றைக்கி முருங்கைக்கீரை ரசம் எப்படி செய்கிறோன்னு பார்க்கலாம். நல்ல ஆரோக்கியமான உணவுங்க. ரெண்டு நாலு கொத்து நல்லா முருங்கைக்கீரையை எடுத்து ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றி அப்படியே காம்போட வேக வச்சுருங்க. நல்லா வேக வச்சு எடுத்துகிட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. ஜீரகம், மிளகு மிளகு நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் மல்லி போட்டுக்கோங்க. ஒரு பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. தாராளமாக ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பூண்டு போட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ வந்து இந்த கைப்பக்குவத்துக்கு வந்துட்டால் போதும். இப்போ அடுத்தது நல்லா வெந்துருச்சுங்க. இதை வந்து காம்போட எடுத்து ஆற வச்சுக்கலாங்க. வேஸ்ட் பண்ண வேண்டாம், கசக்காது, எதாகாது. நான் செய்கிற முறையில் செய்யுங்க. இப்போ ஒரு க ஒரு எலுமிச்சைப்பழம் அளவில் புளி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா வெந்துருச்சுங்க. எடுத்து ஒரு தட்டில் போட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போது மீதி இருக்கிறத வடிகட்டி எடுத்து தனியாக வச்சுக்கலாங்க. எடுத்து இப்போ ஆற வைக்கணும். இப்போ வடிகட்டியாச்சு. வடிகட்டி எடுத்து வச்சுட்டு அப்படியே வடிகட்டி எடுத்துடலாங்க. எடுத்து மீதி இருக்கிறதும் ஆற வச்சிடலாம், வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கணுங்க. கிடாயை வச்சுக்கோங்க. நல்லெண்ணெயில் தாங்க இன்றைக்கி நல்லா செய்யணும். இது க கடலெண்ணெய் கடலெண்ணெயோ கோல்டு வினர்லையோ செஞ்சால் நல்லா இருக்காது. நல்லெண்ணெயில் செய்யுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்களுக்கு அவ்வளோ சத்துங்க. சளி பிடிக்காது, இருமல் வராது. கடுகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் ஜீரகம் போட்டுக்கோங்க, கொஞ்சம் நாலு மிளகு போட்டுக்கோங்க, கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தட்டி வச்சுருக்கேன் உரல்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து நல்லா வதங்கட்டுங்க. இது நல்லா வதங்கும் போது கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கருவேப்பிலை போட்டுக்கிட்டு தக்காளி கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒரு ஒன்றரை தக்காளி சின்ன நாட்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. இது நல்லா வந்து வதங்கி வரட்டும். நல்லா வதங்கி வர ஸ்டேஜில் புளியை கரைச்சி வச்சுருக்கோம். கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜ்லேயே பெருங்காயம் பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப ஆரோக்கியமான ஒரு உணவுங்க. செஞ்சு வாரத்தில் ஒரு நாளாச்சும் கொடுத்து பாருங்கள். பெரியவங்க பெண்களுக்கும் ரொம்ப ஆரோக்கியமானது. பெருங்காயம் சேர்த்துருங்க. நல்லா வதக்கிக்கிட்டு இப்போ கரைச்சி வச்ச பூ அந்த விழுது இருக்குது பார்த்தீங்களா, அரைச்சி வச்சுருக்க விழுதியை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. ஒரு நல்ல ஸ்டேஜ் நல்லா கம கம கமான்னு வாசனை வர அளவுக்கு வதக்கிட்டிங்களா, மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இப்போ புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை எடுத்து இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா கொதி வரட்டுங்க. புளி வாசனை போட்டும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொஞ்சம் கொதி வரட்டும். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சுங்க. இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மழை மழைன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா இதை அரைச்சி எடுத்து இதை வந்து ஒரு ஃபில்ட்ரு பண்ணுங்க.
அரைச்சி எடுத்துகிட்டு வந்து காட்டுறேன் உங்களுக்கு. இதை வந்து நீங்கள் வந்து பயனுள்ள வீடியோங்க, கொஞ்சம் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மீதி இருக்கிறத நல்லா வடித்து பிழிஞ்சு எடுத்துருங்க. ரொம்ப திப்பு திப்பியாக இருந்தால் ஒரு மாதிரி இருக்கும். எடுத்துகிட்டு அதை எடுத்து வேஸ்ட் பண்ணிவிடுங்க. மீதி இருக்கிறத அந்த தண்ணி வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போது இந்த ஸ்டேஜில் இங்கே பாருங்கள், நல்லா வடிகட்டிட்டேன் நான். இந்த ஸ்டேஜில் நல்லா நம்ம கொட்டி வச்சு நல்லா கொதி வந்துருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து அந்த தண்ணியை முருங்கைக்கீரையை சேர்த்துக்கலாம். அந்த சாறை நல்லா சேர்த்துட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு காரம் புளி எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு வாசம் கம கமன்னு வருதுங்க. நல்லா ஒரு கொதி வர ஸ்டேஜில் வேறு லெவலில் டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கிராமத்து முறைப்படி கொத்தமல்லியை கொஞ்சம் தூவி போட்டு இறக்கிடுங்க. பயனுள்ள வீடியோ, ஆரோக்கியமான உணவு. குழந்தைங்களுக்கு நிறைய வாரத்தில் ஒரு நாள் செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.